Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்வதி இருக்காங்க இல்லையா, அவங்க உடம்புல தாங்க ரத்தம் ஓடுது. அதுவும் சுத்தமான மதுரை ரத்தம் ஓடுது. மற்ற கண்டஸ்டன்ஸ் உடம்புலலாம் தக்காளி சட்னி ஓடிட்டுருக்கு. ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வலிச்சா மட்டும்தான் வலிக்குது, அவங்க உடம்புல மட்டும்தான் அடித்தா ரத்தம் வரும்ன்ற மாதிரி ஓவராக பேசிகிட்டு இருப்பாங்க. அண்ட் நேற்று நைட்டே பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் இவருக்கு விக்கல்ஸ் விக்ரமுக்கும் ஒரு பிரச்சனை வந்தது. அவருக்கு வந்து அவர் அப்படி பிராண்ட் பண்ணுறது பிடிக்கல. வக்ரம் விக்ரம் அப்படின்ற மாதிரி வக்ரம் பிடிச்சவன்ற மாதிரி அவரை கலாய்ச்சிட்டு, அது கலாய்க்கல, அவங்களோட அந்த வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க இல்லையா. ஏன்னா நேற்று நைட்டு வந்து பார்வதி, திவாகர் அண்ட் எஃப்ஜேவை தூக்கி ஜெயிலில் போட்டுட்டாங்க. ஸோ ஜெயிலில் போட்டதுனால அவங்களுக்கு கோபம். விக்ரம் வந்து எப்போதுமே அந்த வன்மத்தை என்கிட்ட தான் காட்டுவான், அவனால் வேறு யார்கிட்டையும் காட்ட முடியாது அப்படின்னு. சி எஃப்ஜே ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டான். அவன் ஒரு பொறுக்கி, அவன் எதுக்குமே அடங்க மாட்டேன்வான். ஸோ அவன் வந்து ஓகே, யார் நம்ம சேது தானே, சேதுக்கிட்ட பேசிக்கலாம், அவனை எப்படி சமாளிக்கணும்னு எஃப்ஜேக்கு தெரியும். அதனால அவன் அந்த இன்டென்ஷனில் நான் ஜெயிலுக்கு போக முடியாதுன்னு அவன் படுத்திருந்தான். பட் பார்வதி உள்ளே போய் உட்காந்துட்டு, உன்னால் அவனை பேச முடியுமா, என்ன மட்டும்தான் பேசுகிற, வக்ர விக்ரம் என்கிட்ட மட்டும் தான் வன்மத்தை கக்குவ அப்படின்ட்டு இருந்தாங்க. அண்ட் காலையிலையும் விக்ரம் சொல்றாரு, இங்கே பாரு பார்வதி, அப்படி பேசாத, அது எனக்கு ஹர்ட் ஆகுது, ஹர்ட் ஆகுதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா நீ அதை பண்ணாத அப்படின் போது, யா மேபி நான் சொன்னாலும் சொல்லுவேன், என்னோட மைண்ட் செட் பொறுத்து எனக்கு எப்போ எப்படி தோணுதோ நான் அப்படி பேசுவேன் அப்படின்ட்டாங்க. அண்ட் விக்ரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை சபரி கூட போய் டிஸ்கஸ் பண்ணார். நான் என்ன சின்ன பிள்ளை மாதிரி போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க முடியுமா, வீக்கெண்ட் வரட்டும் சேது சார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்ட்டு, ஏன் இவ புரிஞ்சுக்க மாட்றா அப்படின் போது சபரியும் சொல்லிட்டார், அவெல்லாம் புரிஞ்சுக்கிற கேரக்டரே இல்லை. இப்போ நம்மலாம் என்ன பண்ணுவோம், ஒன் ஆன் ஒன் பேசிக்குவோம், நம்மளுக்கு நம்மளாம் மெச்சூர்டு இல்லையா. ஸோ அந்த ஒரு க்ரான் அப் அப்படின் போது ஓகே ஒரு விஷயம் பிடிக்கலன்னா நம்ம ஸ்டாப் பண்ணுவோம். பட் அவள் அப்படிதான், நீ பேசாமல் அந்த சேது சார்கிட்டே பேசிக்கோ அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. ஏன் இந்த பார்வதியை யாராவது ஏதாவது சொல்லட்டும், அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா? பார்வதின்றதான் அவங்க ஃபுல் நேம். அந்த பார்வதியை அவங்களுக்கு ஃபுல்லாக கூப்பிடக்கூடாதான், பாரு அப்படி கூப்பிடணுமா. நம்மளோட இவர் பிரஜின் வந்துட்டு பார்வதின்னு கூப்பிடுறாராம். ஸோ அவங்க கேட்குறாங்க, அண்ணா அண்ணா எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு. அண்ட் சாண்ட்ரா இருந்துட்டு, உனக்காகலாம் என் புருஷன் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டான், என்ன சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அவர் என்னை பார்வதின்னு கூப்பிடுறாரு, என்னை பாருன்னு கூப்பிட சொல்ல அப்படின்னு. இவ பேரை மட்டும் ரொம்ப ஸ்வீட்டாக எல்லாரும் கூப்பிடணுமா, ஆனால் இவ மற்றவங்கள மட்டும் பிராண்ட் பண்ணுவாளாம். இப்போ பார்வதி கியூசியாக இருந்தாங்க, என்ன உடஞ்சி நெளிஞ்ச பாட்டிலாக இருந்தாலும் சுபிக்ஷாவோட அப்ரூவ் பண்ணாங்க. எதுக்காக? நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கணும்னு. அப்போது நம்ம எஃப்ஜி அன்னைக்கு கூட செஞ்சு காமிச்சார், பாரு யார் காலை வேணாலும் நக்கியாவது அவளோட வேலையாக செஞ்சுக்குவா அப்படின்னு. அப்போ அவளை எல்லாருமே கால் நக்கி பாரு அப்படின்னா ஒத்துக்குவாளா? அதுக்கப்புறம் அவள் மட்டும் எல்லார்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக பேசுவாளாம், எல்லார் கூடயும் மச்சான் வைப்பில் இருக்கிறா அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் பேசுவா. அதுக்கப்புறம் அப்படி ஒருத்தன் அவன்கிட்ட நல்லா பேசின கமருதீனை பேட் டச் பண்ணுறான், அண்ணன் நான் ஒரு பவுண்டரி செட் பண்ணிட்டேனே, ஏன்னா அவன் சரியில்லை, பேட் டச் பண்ணுறான் அப்படின்னு. அப்புறம் அந்த பவுண்டரியை அவங்களே கிராஸ் பண்ணுவாங்களாம். சும்மா இருக்கிற கமருதீனை, கமரு என்ன கமரு சாரிடா அப்படின்னு கெஞ்சுவாங்களாம். சாரிடா நான் தெரியாமல் ஏதோ ஒரு கோபத்தில் உன்னை சொல்லிட்டேன்டா, ஆனால் உனக்கு நீ எனக்குன்னா நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம், வெளியே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு எல்லாமே இவங்களும் சேர்ந்து அப்படியே பேசுவாங்களாம். கேட்டால் நாங்களாம் அடல்ட் அப்படி தான் பேசுவோம் அப்படின்வாங்க. அப்போ நாம இவங்கள ஆம்பளை பொறுக்கி பாரு அப்படின்னு சொல்லலாமா?
அண்ட் பார்வதியால் ஒரு ஆர்குமெண்ட் வின் பண்ண முடியல அப்படின்னா உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அது பசங்களாக இருந்தால் தள்ளிப்போ தள்ளிப்போ, ஏன் இவ்வளோ பக்கத்தில் வர, ஏன் இப்படி இன்டிமேட்டாக வர, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு, எனக்கு ப்ரீத்திங் ஸ்பேஸே இல்லை அப்படின்வாங்க. ஸோ விமன் கார்ட் பாரு அப்படின்னு சொல்லலாமா? அண்ட் அதே மாதிரி அவங்களுக்கு எந்த டாஸ்க்குமே ஒழுங்காக விளையாட தெரியாது. முதல் ஒரு டாஸ்க் வச்சுருந்தாங்க. அப்போது பார்வதிக்கு அடுத்ததாக வந்து கெமி போய் விளையாடணும். பட் பார்வதியை ரொம்ப லேட் பண்ணி அவங்களால கெமியால் விளையாடவே முடியல. கெமி அதுக்காக பெருசாக ஒன்றும் ரியாக்ட் பண்ணவே இல்லை. மற்றவங்க எல்லாருமே சொன்னாங்க, மேபி கெமி பார்வதியை விட கெமி முன்னாடி போயிருந்தா சீக்கிரம் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பா அப்படின்னு. அதுக்கும் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. சொல்கிறாங்க, ஐயோ இந்த கெமியை நான் முன்னாடி அனுப்பியிருக்கணும்னு. கெமியை அனுப்பி அவன் என்ன கிழிச்சிருவான்னு நம்ம பார்த்துருந்துருக்கணும். இப்போ நான் ஃபர்ஸ்ட் போனனால தான் எல்லாருமே வந்துட்டு கெமி உன்னோட பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பா, உன்னோட பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பா அப்படின்றாங்க. அவள் போயிருந்ததுன்னா அவள் லட்சணம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்வாங்க. ஸோ கொஞ்சம் கூட அக்செப்டன்ஸே கிடையாது, ஒரு கேம் ஸ்பிரிட்டே கிடையாது அவங்களுக்கு. அண்டு இப்போ பாரு, ஒரு ஃபெமினிஸ்ட், நான் ஃபெமினிசம் பேசுவேன், பெண்களுக்காக பேசுகிறேன் அப்படின்றீங்க இல்லையா? ஒரு பெண்ணை அவளோட விருப்பம் இல்லாமல் ஒரு ஆண் பார்க்கறது கூட தப்பு தான். அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு ஆண் மேலே போய் தான் கை வைப்பாங்களாம், இவ அவங்க மேலே போய் இவங்க பிரஜின் மேலே இவங்க போய் கை வைப்பாங்களாம். அதை அவர் தட்டி விட்டது எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, இது ஒரு ஃபிசிக்கல் வயலன்ஸ், என்ன அடிச்சிட்டாரு, எனக்கு வலிக்குது அப்படின்றாங்க. அப்போ ஃபெமினிசம் பேசுகிற உங்களுக்கு அது தெரியலையா? ஒரு ஆண்கிட்டையும் நம்ம இதே லிமிட்ல தான் இருக்கணும். ஆணோ பெண்ணோ ஒருத்தருக்கு ஒரு பவுண்டரி செட் பண்ணியிருக்காங்கன்னா அதை தாண்டி போகக்கூடாதுன்ற அறிவு கிடையாது. அண்ட் எல்லாருமே இந்த வீட்டில் ஈக்குவலாக தானே இருக்கீங்க. நீங்கள் என்ன மேக்கப் வேணாலும் பண்ணுவீங்க, நீங்கள் எவ்வளோ ஸ்டைலிஷாக இருப்பீங்க. ஆனால் அந்த சுபிக்ஷான்ற பொண்ணு ஒரு வந்து மீனவ சமுதாயத்திலேருந்து வந்திருக்க பொண்ணு, அந்த பொண்ணை உங்கள் கூடவே இருந்தார் கமருதீன். அவர் சொல்கிறாரு, அவள் ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்கா, இங்கிலீஷ் பிஏ இங்கிலீஷ் எடுத்து படிச்சிருக்கா அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? டேய் இருந்தா என்னடா, இப்போ அவங்களா இருந்தா என்ன, அவங்களாம் படித்து முன்னேறக்கூடாதா, இப்படி பேசாதடா அப்படின்னு சொல்லாமல் இவங்களும் சேர்ந்து அவர் அவளோட வளர்ப்பு சரியில்லை, அவள் எங்கேருந்து வந்திருக்கா, அதனால தான் அவள் புத்தி இப்படி போகுது. ஏன்னா கியூசி டாஸ்கில் அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கலன்னு போது அவள் புத்தி இப்படி இருக்குன்னா அவள் அப்படி வளர்ந்துருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், வளர்ப்பை பற்றி பேசுறதுக்குலாம் இவ யாரு, என்ன கூந்தலுக்கு இவெல்லாம் அதை பேசுறா அப்படின்னு எனக்கு தெரியல. இவ என்ன லட்சணத்துல இவ வளர்ந்துருக்காளாம் மற்றவங்களை பற்றி பேசுறதுக்கு? விக்கல் சீக்கிரமா சொல்றா வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு கமருதீனும் பார்வதியும் சொல்றாங்க. அவங்கள பத்தி பேச நீங்க யாருங்க? நீங்க கூட தான் உலகத்துல இருக்க அத்தனை அசிங்கத்தையும் பண்ணுவீங்க. கேட்டா நான் டேபு டாபிக் யாரெல்லாம் எந்த டேபுவை தொடாம இருக்காங்களோ அந்த டேபுவை தொட்டு நான் ஒரு புதுமை பெண்ணா காட்ட போறேன் அப்படின்வாங்க. அப்படிப்பட்டவங்க உங்களோட வளர்ப்பை பத்தி யாராவது கேட்டிருக்காங்களா? கேட்டா நான் புதுமை பெண், புரட்சி பெண் அப்படின்வீங்க. ஆனா அதே மாதிரி அவரும் இந்த டாஸ்க்ல ஒரு விஷயம் பண்றாரு, நீங்க அவரை இரிட்டேட் பண்றீங்க. ஆப்வியஸா நீங்க அவரை ட்ரிகர் பண்ற மாதிரி நீங்க வேர்ட்ஸ் விடுறீங்க. அப்ப அவரும் உங்களை மார்க் பண்றாரு. ஆப்வியஸா நீங்க பண்றதுனால அவரும் ரியாக்ட் பண்றாரு. உடனே அவரோட வளர்ப்பை பத்தி பேசுறதுக்கலாம் இந்த தருதலைங்களுக்கு முதல்ல என்ன ரைட்ஸ் இருக்கு? உங்க கூட சம்பந்தப்பட்டவர் சண்டை போட்டவர் விக்கல்ஸ், அப்ப அவரை தானே நீங்க பேசியிருக்கணும். அண்ட் இப்ப கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர் இதெல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அதுலேயும் வந்துட்டு அவங்க விக்ரம் பேரை தான் சொல்றாங்க. வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ல சொல்லும்போது எல்லாமே ஒரு செல்ஃபிஷ், தன்னோட சுயநலம் மட்டும்தான். எனக்கு அவன் இதை பண்ணிட்டான், என்ன வந்து அவன் வந்து என்னை கலாய்க்கிற மாதிரி பேசுகிறான், என்கிட்டயே இப்போ பாரு டார்கெட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஒரு வக்ரம் வச்சிருக்கான். அவனுக்கு அந்த வேர்ட் சொன்னால் பிடிக்கல, பட் சாரி நான் இதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்ரம் விக்ரம் அவன் வந்து ஒரு மாதிரி வக்ரத்தை மனசில் வச்சிருக்கான். வக்ரம் அப்படின்னா ஸோ வக்ரம் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு குறுக்கு புத்தி உள்ளவங்க, அவங்கள தான் நம்ம வக்ரம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் அவன் அப்படின்னு. ஸோ அது எப்படி பார்வதியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்தே இவ என்ன பொறுக்கித்தனம் பண்ணுவா, இவ என்ன முள்ள மாதிரித்தனம் பண்ணுவா, அது எல்லாத்தையும் ஆரம்பத்துலேருந்தே அவள் பண்ணும்போது அவள் நல்லா, நான் முக ஆரம்பத்துலேருந்தே பார்வதி தான் இப்படின்னு காமிச்சிட்டேன், ஆனால் இவன் திடீர்னு ஏன் மாறுறான், அவன் திடீர்னு மாறலாம் இல்லை திங்கக்கிழமை மாறலாம், அதில் உனக்கு என்ன பிரச்சனை, அவனோட கேரக்டர் இப்படி தான் இருக்கணும்னு நீ யாரும் சொல்றதுக்கு? உன்னால் சொல்ல முடியுதுல. பார்வதி கிட்ட, பார்வதி நீங்கள் எல்லா இடத்துலையும் வந்து கொஞ்சமாவது அமைதியாக இருங்க, கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு யாராவது ஒரு அட்வைஸ் கொடுத்தா அப்படிலாம் நான் இருக்க முடியாது. அப்படி நான் இருந்தேன்னா நானும் அமித் ஆயிருவேன். அமித்னா பார்வதினா அமித் கிடையாது இல்லையா, அமித் எல்லா இடத்துலையும் அமைதியாக போறான்னா பார்வதியால் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்களே. அப்போ மற்றவங்க கிட்ட வந்து தன்னால் மாற்றிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க இவங்க யார் வந்து கனியை சொல்கிறாங்க, கனியக்கா நீங்கள் ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக இருக்கீங்க, உங்களோட வியூ சரியில்லை, நீங்கள் மாறணும் அப்படின்னு நீங்கள் யாருங்க சொல்கிறதுக்கு? அடுத்ததாக பாருக்கு குரூப்பிசம் பாரு அப்படின்னு சொல்லிடுவோமா? ஏன்னா இந்த குரூப்பிசம் இருக்கு, இந்த வீட்டில் குரூப்பிசம் இருக்கு அப்படின்னு கத்தி கதறி எத்தனை தடவை பேசின பாரு இப்போ பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி, திவாகர், அப்புறம் அப்பப்போ கமருதீன் வந்துட்டு போறார், இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக இருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மரில் கூட கனியை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க. கனி அண்ட் திவாகர் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போக போறாங்க. அதுக்கு அவங்க முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுட்டாங்க, ஓகே நம்ம கனியை கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு. அப்போ கனி குரூப்பிசம் பண்ணா தப்பு அப்படின்னு பேசுகிற பாரு இப்போ அதை விட மோசமாக ஒரு குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்காங்களே. லிட்ரலி ஒரு பாயிண்ட்ல இப்படி பாய்சனஸான பார்வதியை கம்பேர் பண்ணும்போது கனி கேங் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். பார்வதியை சீரியஸாகவே இந்த வாரம் பார்க்கும்போது பாவமாக இருந்தது. உண்மையாகவே கண்ணில் அடிபட்டிருக்கு, அந்த அடிப்பட்டதோடு அவங்க விளையாண்டாங்க, அதெல்லாம் சூப்பர் தான். டாஸ்க்லாம் நல்லா தான் பண்ணாங்க. சீரியஸாக பெஸ்ட் பர்ஃபார்மரில் பார்வதி பேர் ஒன்று ரெண்டு பேர் சொன்னாங்க. உண்மையாகவே வந்து அந்த பொண்ணுக்கு கண்ணில் அவ்வளோ அடிபட்டாலும் டாஸ்க் பண்ணாங்க. அடுத்த செகண்டே அந்த பாட்டில் திவ்யா கிட்ட இருந்தெல்லாம் பாட்டில் எடுத்து ஓடினாங்க இல்லையா, அதெல்லாம் வேற லெவல். அண்ட் கேமும் சரி, அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை அழகாக பண்ணாங்க. ஆனால் அது எப்போ வரைக்கும் நல்லா இருந்தது அப்படின்னா, அவங்கள ஜெயிலுக்கு போக சொல்லும்போது பிக் பாஸ் ஏன் பிக் பாஸ் என்ன போக சொல்கிறீங்க, உங்களுக்குலாம் அதாவது கனி இவங்க விக்கல்ஸ்க்கெலாம் வந்து மனசாட்சியே இல்லையா, உங்களுக்குலாம் ஹியூமனிட்டியே இல்லையா, எனக்கு கண்ணில் அடிபட்டிருக்கு என்ன போய் போக சொல்கிறீங்களே அப்படின்னு. ஏண்டா கண்ணில் அடிப்பட்ட அடுத்த செகண்ட் திவ்யாவோட பாட்டில் திருடின திருடி நீ, அப்போ உனக்கு வந்து உன் கண்ணில் அடிபட்டிருக்குன்னு தெரில, ஆனால் ஜெயிலுக்கு போக சொல்லும் போது மட்டும் உங்களுக்கு ஹியூமனிட்டி இல்லையா அப்படின்னு எப்படி ஒரு சுச்சுவேஷனை தனக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாங்க. இவ்வளோலாம் என்ன சொல்லி திட்டுறதுன்னு எனக்கு தெரியல. So Parvathi the irritating to the core, அவங்க மட்டும் விக்கல்ஸை வந்து வக்ர விக்ரம் அப்படின்றாங்க. அப்போ பார்வதிக்கு நம்ம என்ன பேர் செய்ய வைக்கலாம்? பாய்சன் பார்வதி, பொறுக்கி பார்வதி, பஜாரி பார்வதி அப்படின்னு நாம பேர் வச்சு அவங்க ஒத்துக்குவாங்களா? ஆப்வியஸாக பார்வதி சப்போர்ட்டர்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் கதறுவீங்க, வந்து கதறுங்க. அண்ட் வேறு ஏதாவது பார்வதிக்கு இந்த மாதிரி நிக்நேம் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க அதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.